நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காலையிலேயே ஒரு மகிழ்ச்சிகரமான அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி சமூக வலைதளத்தை ஆக்கிரமித்தது. பாரத பிரதமர் மரியாதைக்குரிய ஐயா நரேந்திர மோடி அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை மிக பிரம்மாண்டமான முறையில ஒரு படமாக எடுக்க போறதாக சொன்னாங்க. எந்த அளவுக்கு பிரம்மாண்டம் அப்படின்னா கேஜிஎஃப், ட்ரிபிள் ஆர், பாகுபலி இந்த ரேஞ்சுக்கு ஒரு பிரம்மாண்டமாக ஆயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்ல. ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட படத்தை சாதாரணமாக எடுத்துட முடியுமா? எவ்வளவு பெரிய காஸ்ட்லியான படமா எடுக்கணும். ஏன்னா சட்டம் மட்டுமே நம்ம ஐயா வந்து பத்து லட்சம் ரூபாய்க்கு போடக்கூடியவர். அதுவும் உலகத்திலேயே தன்னுடைய பெயரை தன்னுடைய சட்டையில மேக் இன் இந்தியான்னு சொல்லிட்டு வெளிநாடுகளிலிருந்து மை அந்த பட்டு இலைகளை கொண்டு வந்து நரேந்திர மோடி நரேந்திர மோடி நரேந்திர மோடி அப்படின்னு பட்டு இலைகளால் தன்னுடைய பாவாடைகளை சரி தன்னுடைய என்னது இது இதை என்னது கோட்டு கோட்டை வந்து போடக்கூடியவர். அப்போ அது சாதாரணமாக எப்படி எடுக்க முடியும்? ஒரு கோடி ரெண்டு கோடி எடுக்க முடியாது. அப்போ அதுக்கு பல கோடியோட பிரம்மாண்டம் தேவைப்படுது. இன்னொன்று பல கெட்டப்புகளை போடணும். தசாவதாரத்தை கமல் போட்டதாவது பத்து கெட்டப்பு தான். நம்ம ஐயா இந்த பத்து வருஷத்துல நூறு கெட்டப் போட்டிருக்காப்புல. தமிழ்நாடுக்கு வந்தால் வேட்டி சட்டை உடுத்துவார், காஷ்மீருக்கு போனால் அப்படியே வந்து குல்லா போட்டு கம்பளியை போர்த்துவார். அப்படியே மலையக மக்களுக்கு பக்கம் மலைய பழங்குடியின மக்களுக்கு போனால் அதுக்கான இதை வைப்பாரு. அவருக்கு அப்படியே கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். கன்ஃபியூஸில் கண் ரெண்டும் பீஸ் ஆகிற அளவுக்கு ஒரு நூறு கெட்டப்பை போட்டிருப்பாப்புல. தென்னாப்பிரிக்காவுக்கு போனால் அங்கே ஒரு கெட்டப்பு, அமெரிக்காவுக்கு போனால் அங்கே ஒரு கெட்டப்பு, ஆஸ்திரேலியா போனால் அங்கே ஒரு கெட்டப்பு, ஐநாவுக்கு போனால் அங்கே ஒரு கெட்டப்பு, லண்டனுக்கு போனால் அங்கே ஒரு கெட்டப்பு, சவுதிக்கு போனால் ஒரு கெட்டப்பு, இப்படி பல கெட்டப்புகளை போடக்கூடியனால அப்போ அந்த கெட்டப்புக்கு அந்த படத்தினுடைய பட்ஜெட்டில் பாதி ட்ரெஸ்ஸுக்கே ஒதுக்கணும். அப்படிப்பட்டது இருக்குது. நம்ம பல பிரம்மாண்டங்கள் காட்டணும், பல கோவில்களை இடிக்கிறதை காட்டணும், பல ரயில்களை கொளுத்துறதை காட்டணும், பல சம்பவங்கள் கலவரங்களை காட்டணும், குஜராத் காட்டி ஆகணும், கோத்ரா காட்டி ஆகணும், ராமர் கோவில் காட்டி ஆகணும், பாபர் மசூதி காட்டி ஆகணும். ஐயாவோட வாழ்க்கை வரலாறுனா சும்மாவா? அப்படிப்பட்ட வாழ்க்கை வரலாற்றில் யார் நடிக்க முடியும்? நானா படேகர் இருக்காரு, அமிதாப் பச்சன் இருக்காரு, அபிஷேக் பச்சன் இருக்காரு. இப்போ வந்து புது புது நடிகர்கள்லாம் பாலிவுட்ல வந்திருக்காங்க. அமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான், இந்த மாதிரி கான்கள்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வருவாங்களா? இல்லை. அவருடைய வாழ்க்கை வரலாற்றை தத்ரூபமா எடுக்க போறோம். அப்ப யார் வருவா? அவர் வந்து வாழ்க்கையில வந்து ஒரு எவால்யூஷன் ஆனார். எவால்யூஷன் எப்படி எவால்யூஷன்? அத்வானிக்கு பக்கத்துல கையை கட்டி நின்னவர் அத்வானி வரும்போது ம் அப்படின்னு. அப்ப அது ஒரு அமாவாசையா இருந்து நாகராஜ சோழனாக மாறிய சத்யராஜ தான் நடிக்க வைக்கும்னு சொல்லி இவராது ரியல் அமாவாசை சத்யராஜ், அவர் ரியல் அமாவாசை. அதனால ஏற்கனவே அமாவாசை கேரக்டர் நடிச்ச அந்த சத்யராஜ இப்ப நடிக்க வைக்க போறதாக ஒரு பேச்சு சமூக வலைதளம் இருந்து.
நரேந்திர மோடியுடைய பயோபிக்ல, நரேந்திர மோடிய வரலாற்று படத்துல சத்யராஜா புரட்சி தமிழனா, அவர் தான் பெரியாரிஸ்டாச்சே, பெரியார் ராமசாமியாவை நடிச்சவராச்சே, கருப்பு சட்டை போடவராச்சே, கடவுள் மறுப்பாளராச்சே, சனாதனத்துக்கு எதிர்ப்பாளராச்சே, சாமி கும்பிட மாட்டாரு. அவர் எப்படியா அப்படியே ஆப்போசிட். இவர் சாமி கும்பிட மாட்டாரு, இவர் சாமியை மட்டும் தான் கும்பிடுவாரு. இவர் வந்து நாத்திகவாதி, இவர் ஆத்திகவாதி. இவர் வந்து அவர் ராமசாமி, அவருக்கு ராமன் தான் சாமி. அப்போ எல்லாமே மாறுபாடா இருக்கு. அவர் எப்படி இங்க நடிப்பாரு அப்படின்னு நமக்கு பல கேள்விகள் தோணலாம். ஆனா அந்த அமைதிப்படை படத்தை பார்த்த பிறகு இவர் நடிச்சாதான் சரியா இருக்கும்னு சொல்லி யாரோ ஒருத்தர் முடிவெடுத்து அதை கிளப்பி விட்டுருக்காங்க. நரேந்திர மோடி அவருடைய வரலாற்று படத்துல சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறார் அப்படிங்கிறது ஆச்சரியமா இருந்தாலும் நரேந்திர மோடி அவர்கள் அளவுக்கு நடிக்க முடியுமா? அதுதான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருந்தது. ஏன்னா ஐயாவுடைய நடிப்புக்கு பக்கத்துல கமல், சிவாஜி, விக்ரம், அஜித், விஜய், இந்த சுல்லான் தனுஷு, சிம்பு, இப்போ வந்திருக்கிற தம்பி கவினு பக்கத்துல நிற்க முடியாது. ஏன்னா ஐயா வந்து real time performer. Thanthi T V பேட்டி ஒரு மணி நேரம் பேட்டியில தமிழ் அகர முதலா எழுத்தெல்லாம் அப்படிம்பாரு. அங்க போனா மேல இந்தித்தோ ஜாந்தே ஹே அப்படிம்பாரு. அங்க சிராஜ் பனி உச்சிலே அப்படிம்பாரு. அங்க போனா குஜராத் கே மே ஜாத்தே ஹே மே மே சபாபாத்தே ஹே அப்படிம்பாரு. மேரி ஜமாஸ் ஹே. அந்த விஜயகாந்த் தான் அந்த மாடுலேஷனுக்கு அப்புறம், விஜயகாந்துக்கு அப்புறம் ஒரு ஆளு தமிழ் இனத்துல இந்தியாவில் இருக்காருன்னா ஐயா ஐயா நரேந்திர மோடி தான். விஜயகாந்த் சொல்லுவாரு, ஜாதி ஜாதிங்கிறியே, ஜாதியாட உன்னை பெத்துச்சு உங்க அம்மாடா, சாதி சாதிங்கிறியே ஆத்தா சாதியா உன்னை பெத்துச்சு அப்படி இந்த மாடுலேஷனை மாத்தி அப்படி பேசுறதுல விஜயகாந்த் மிகப்பெரிய ஆள். அதுக்கப்புறம் நம்ம ஐயா நரேந்திர மோடி மட்டும்தான். வடநாடு போனா ராமர் மே ஹோ ஹோ அப்படிம்பாரு. இங்கே ஜெய்காலிகே ஓம் காலிகே அந்த அப்படி அந்த மாடுலேஷன் அப்படி ஏற்றி இறக்குறத வந்து ரியல் டைமா ஒருத்தரால பண்ண முடியும்னா ரத்தமும் சத்தியமா. செவாலியெல்லாம் உண்மையிலே சிவாஜி அன்னைக்கு நடிச்சதுனால கொடுத்தாங்க. இன்னைக்கு ஐயா மோடியுடைய நடிப்புக்கு பக்கத்துல நம்ம ஐயா சிவாஜி கணேசன்லாம் சத்தியமா பக்கத்துல நிக்க முடியாது. குஜராத்துக்கு ட்ரம்பை கூட்டு வராரு. ட்ரம்பை கூட்டு வரும்போது இப்போ ஓரளவுக்கு மனசாட்சி உள்ளவங்க, இரக்கம் உள்ளவங்க, ஈவு இரக்கம் உள்ளவனா இருந்தா இப்போ இந்த பக்கம் வந்து மக்கள் சாதாரண குடிமக்கள் வாழ்றாங்க, ஏழைகள் வாழ்றாங்க. அந்த பக்கம் கண்ணு திரும்பிடக்கூடாது. ஏன்னா கண்ணு திரும்பினா ட்ரம்ப் கண்டுபிடிச்சிருவாரு, அந்த ஏழைகளை இவங்க வந்து கிரீன் மேட்டை உட்கா ஒட்டி மறைச்சிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். குஜராத்துடைய உண்மையான மாடல் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா குடிசையை புறத்தி வந்து இப்போ துணியை போட்டு மூடியாச்சு. இப்போ அந்த பக்கம் பாத்திரக்கூடாது, இந்த பக்கம் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள், குஜராத் மாடலில் காட்டப்பட்ட கட்டடங்களை காட்டணும். இந்த பக்கம் பார்த்தா உண்மை தெரிஞ்சிடும், இந்த பக்கம் மட்டும்தான் பார்க்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு நடிக்கிற அந்த பெர்ஃபார்மன்ஸை சத்யராஜால கொண்டு வர முடியுமா?
தாஜ்மஹால் பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சீரமைக்கப்படாம உலகத்தினுடைய அதிசயமா இருக்கக்கூடிய தாஜ்மஹால் பழுதடைஞ்சு அழுக்கடைஞ்சு போச்சு. ஆனா ட்ரம்ப் வராருன்னு சொன்ன உடனே உடனடியாக தண்ணீர் லாரி லாரியா கொண்டு போய் கழுவி ஊத்தி பளிங்கு போல ஆக்கி அந்த தாஜ்மஹால்ல நம்ம ஐயா மோடி நடந்து போன நட, ஏ அப்பா, அதெல்லாம் கொண்டு வர முடியுமா சத்யராஜால? சீனா பிரதமர் நம்ம இங்க வந்தாப்பிலேயே மகாபலிபுரத்துக்கு, அப்போ நம்ம ஐயா அவர் நடந்து வந்தார ஒரு நட, அது திருவிளையாடல். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு படம் இந்த படத்துல நடிச்சு போல நம்ம ஐயா சிவாஜி கணேசன் ஒரு நட நடந்து வருவார், பின்னிரும் அந்த நட வந்து கடற்கரையில் வந்து நடந்து வர நட, சிவாஜி நட மாதிரி ஒருத்தர் நடக்க முடியாது, அப்படி வருவாப்புல. அந்த நடையெல்லாம் பக்கத்தில் நிற்க முடியாது. நம்ம ஐயா மோடி வந்து நடைக்கு பக்கத்தில் இந்த பக்கம் சீனாவோட அதிபர் வராரு, அப்படி வேட்டி சட்டையை கட்டிக்கிட்டு நம்ம ஐயா மோடி ஒரு நட நடந்து வராங்க. எங்கள் ஊர் கோவில் மூலக்காரர் நடந்து வர மாதிரி இருந்துச்சு. அந்த அழகு வேட்டியும் அங்க வஸ்திரங்களும் அது போட்டுக்கிட்டு நடக்கிறதெல்லாம் சத்யராஜியால முடியுமா அப்படின்னா, கட்டப்பாவா நடிக்கலாம் சத்யராஜ், ராம்சாமியா பெரியார் அவர்களாக நடிக்கலாம் ராம் ஐயா சத்யராஜ், அமைதிப்படை அமாவாசையை நடிச்சிடலாம், இங்கிலீஷ்காரனா நடிச்சிடலாம், லவ் டுடே படத்துல பிரதீப் ரங்கநாதனுக்கு அப்பாவா நடிச்சிடலாம், சிவகார்த்திகேயனுக்கு மாமனாரா நடிச்சிடலாம் வருத்தப்படாத வாலிப சங்கத்துல. ஆனா மோடியா நடிக்கணும்னா அது சாதாரணமா. ஏன்னா சினிமாவில் நடிக்கிறது வேற, வாழ்க்கையவே நடிக்கிறதா அது வேற. ஏன்னா பத்து ஆண்டுகளை நான் ஆட்சிக்கு வந்தா ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு ஒரு ஆண்டுக்கு வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு பத்து வருஷத்துல வடநாட்டு தொழிலாளருக்கும் வேலை கிடைக்காம தமிழ்நாட்டு தொழிலாளருக்கும் வேலை கிடைக்காம இந்த பத்தாண்டுகள் தான் இந்தியாவில இருந்து பல பேர் வெளிநாட்டுல போய் வேலைக்கு போயிருக்கான். அப்ப அந்த ரெண்டு கோடி வேலைக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்துனதை எப்படி நம்ம வந்து நடிப்புல கொண்டு வர முடியும்? அதெல்லாம் சாத்தியமா? அந்த நடிப்பை உள்வாங்கி நான் ஆட்சி வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட அப்படியே பேசி மக்களை உருக வைக்கிற அந்த நடிப்பை எந்த நடிகனால கொண்டு வர முடியும்? இப்ப போயிட்டு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா நம்ம வீட்டில் இருக்கிற நகையை பூரா பறிச்சுக்குவாங்க அப்படின்னு சொல்ற அந்த பெர்ஃபார்மன்ஸை எப்படி நீங்க கொண்டு வர முடியும்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ற பெர்ஃபார்மன்ஸை எப்படி மேடையில சத்யராஜால கொண்டு வர முடியும்? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதனால தான் சத்யராஜ் அவருக்கு இந்த ஆஃபர் போயிருக்குன்னு சொல்றாங்க. ஒரு ட்ரிபிள் ஆர், கேஜிஎஃப், அதே போல வந்து பாகுபலிக்கு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு படங்க, ஆயிரம் கோடி பட்ஜெட்டு, மோடியுடைய வரலாற்று எடுக்கிறீங்க அப்படி நீங்க வந்து அந்த வரலாற்றுல என்ன இருக்கும்? முதல்ல எடுத்த உடனே ஒரு புல்புல் பறவை அப்படியே பறந்து போகும். அந்த புல்புல் பறவையில ஒருத்தர் உட்கார்ந்துருப்பார். அது அப்படியே கிராஃபிக்ஸில் காட்டப்படுது. ஒரு அந்த புல்புல் பறவை அப்படியே வந்து பெங்களூர்ல இறங்குது. அது என்னன்னு பார்த்தா அந்தமான் சிறையிலேருந்து அந்த புல்புல் பறவையில் சாவர்கர் வந்து இறங்குறார். அது வந்து அப்படியே டைட்டில் கார்டு விரிவடையுது, விரிவடைஞ்சு அப்படியே போகுது. அங்கே பார்த்தா டம்முன்னு ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா அங்கே ஒரு ஆயிரக்கணக்கான பேர் பாபர் மசூதி இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டம்முன்னு ஒரு சத்தம், அங்கே பார்த்தா இன்னொரு பள்ளிவாசல ஒருத்தவங்க இடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் டம்முன்னு ஒரு சத்தம், அங்கே பார்த்தா பில்கிஸ் பானு அவங்களுடைய உறவினர்களை வந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் கொண்டு இருக்காங்க. இங்கே ஒருத்தர் ஃபோனில் பேசிருக்காரு, மேரே ஜாத்தே ஹே எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கா அப்படிங்கிறார். யாரு? குஜராத்தோடைய முதலமைச்சர் ஐயா மோடி. அப்படி சீன் அப்படி விரிவடையுது. அப்படி அங்கேருந்து வராரு. அப்படி முதலமைச்சர் ஆகி அப்படி அங்கேருந்து வந்து அப்படியே குஜராத் பத்தி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதில் டைட்டில் கார்டு போடுறாங்க நரேந்திர மோடி அப்படின்னு.
லட்சக்கணக்கான மக்களுடைய ரத்தம், வேர்வை, சதை, முஸ்லீம்லாம் போட்டு வெட்டு, முஸ்லீம் பெண்களை பூரா பாலியல் வன்கொடுமை செய்ய, குழந்தைகளை கொல்லு அப்படின்னு உத்தரவு அங்கிருந்து பறக்குது, சிஎம் ஆபீஸ்ல இருந்து பறக்குது. அந்த நேரத்தில் அப்படி வெடிச்சு வந்து ஒரு டைட்டில் போட்டு சத்யராஜ் வந்தா எப்படி இருக்கும்? பிரம்மாண்டமா இருக்கும்ல. இந்துக்கள்லாம் அப்படி கொண்டாடி தீர்த்துருவாங்கல்ல. இந்த சீனை கேட்டிருந்தாருன்னா சத்யராஜ் பிரீஸ் ஆயிருப்பாரு. ஐயோ, இந்த பெர்ஃபார்மன்ஸை என்னால் தர முடியாது சாமி, என்னைய விட்டுருங்க அப்படின்னு சொன்னதுனால சத்யராஜ் அவர்கள் இந்த படத்துல நடிக்க மறுத்திருப்பதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. முதல்ல படத்துல நடிக்க ஒப்பு கொண்டுட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் நான் நடிக்க மறுத்துட்டேன் அப்படிங்கிற செய்தியும் பரவி இருக்கிறது. நடிக்க மறு நடிக்க ஒப்புக்கொண்ட செய்தியும் உண்மையானு தெரியல, நடிக்க மறுத்த செய்தியும் உண்மையானு தெரியல. ஆனா சமூக வலைதளங்கள்ல இது வைரலாக பரவியது. நரேந்திர மோடியுடைய வாழ்க்கை வரலாறு படமாக்கப்படுகிறது. அதுல சத்யராஜ் நடிக்க போறாரு, நான் புரட்சி தமிழர் நடிக்க போறாருன்னு எடப்பாடி தான் நடிக்க போறாருன்னு நினைச்சிட்டேன். அப்புறம் தான் சொல்லுது புரட்சி தமிழர் அவர் இல்லைங்க சத்யராஜ். நாங்க புரட்சி தமிழருங்கிற பேரை பல பேர் வச்சுட்டா கன்ஃபியூஸ் ஆகுது. இப்ப சத்யராஜ் அவர்கள் நடிக்கல, வேற எப்படியும் ஐயாவோட படத்தை எடுக்கணுமே. ஏன்னா ஐயாவோட படங்கிறது இந்தியாவோட இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும், வடிவேலு புலிகேசி சொல்வார்ல, நூறு ஆண்டுகளுக்கு பின் வருகிற மடையர்களுக்கு நாம் எப்படி இருந்தோம் என்று தெரியவா போகிறது, அதனால் அப்படின்னு சொல்லி அந்த வரலாறை நம்ம எடுக்கலாம். அந்த வரலாற்றிலேயாவது உண்மையிலே ஐயா என்ன படிச்சாரு, எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சாரு, எந்த கல்லூரியில் படிச்சாரு, என்ன டிகிரி முடிச்சிருக்காரு அப்படிங்கிறத அந்த இயக்குனர் தெளிவுபடுத்துவாருன்னு சொல்லி நம்ம நம்புறோம். அதே போல அந்த படத்திலேயாவது அதானிக்காக ஐயா என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது அந்த படத்திலேயாவது ஐயா டைரக்டர் காட்டுவார்னு நம்ம நம்புறோம். சத்யராஜ் அவர்கள் நடிக்கிறேன்னா வேற யாரை நடிக்க வைக்கிறது, யாரை நடிக்க வைப்பாங்க, ஐயாவுடைய அந்த அந்த படம் எப்படி வரும் அப்படின்னு எனக்கெல்லாம் பெரிய ஆர்வமாக இருக்கு. நானும் நரேந்திர மோடியுடைய பெரிய ஹார்ட் கோர் ஃபேனு. அவருடைய நடிப்புக்கு நான் பெரிய ரசிகன். எனக்கு உண்மையிலே அவர் அவர் எனக்கு விக்ரம், விஜய், இந்த சூர்யா, கார்த்தி, பழைய கார்த்தி, கமலஹாசன், எனக்கு இவங்க யார் நடிப்பும் பிடிக்காது. விஷால் இந்தவங்கெல்லாம் இதெல்லாம் சும்மா இல்லை, நேற்று முளைச்ச க மலையில இன்னைக்கு முளைக்காத காலம். நரேந்திர மோடி ஐயாவுடைய நடிப்புக்கு முன்னாடி நம்ம இந்த இங்கே போய் போகிற தம்பி ஒருத்தர் இறந்து போனாப்புல, கர்நாடகாவில் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் சிரஞ்சீவி, அப்புறம் இந்த பவன் கல்யாண பவர் ஸ்டார் ஒருத்தர் இருக்காப்புல நம்ம அண்ணன், அதெல்லாம் பக்கத்தில் நிற்க முடியாது. இந்த புஷ்பா இப்படி தோலை இறக்கிட்டு போவாப்புல புஷ்பா, அதெல்லாம் அல்லு அர்ஜுன், அப்புறம் விஜய் தேவரகொண்டா, அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பத்தாயிரம் மம்புட்டி வந்தாலும் பதினஞ்சாயிரம் மோகன்லால் வந்தாலும் நரேந்திர மோடி ஐயாவுடைய நடிப்புக்கு முன்னாடி நிற்க முடியாது. யாரும் அந்த உலக அளவில் ஃபேமஸான ரெண்டு மூணு நடிகர் இருக்காங்க, அதெல்லாம் பக்கத்தில் நிற்க முடியாது. இந்த நெட்ஃப்ளிக்ஸ்லாம் வந்து நிறைய பயங்கர ஹிட் அடித்த வெப் சீரிஸ் இருக்கு. சத்தியமாக சொல்கிறேன், ஐயாவுடைய நடிப்புக்கு முன்னாடி யாரும் நிற்க முடியாது. ஐயா மக்கள் முன்னாடி ஆரம்பிச்சாருன்னா கட் சொல்ல தேவையில்லை, ஆக்ஷன் சொல்ல தேவையில்லை, கேமரா சொல்ல தேவையில்லை, டேக் சொல்ல தேவை கிடையாது, லைட்டு தேவையில்லை, கேமரா தேவையில்லை. மக்கள் அப்படி கூட்டிட்டாங்கன்னா ஐயா பேசுற ஒரு மணி நேரமும் நடிப்பு தானே. வெரைட்டி வெரைட்டியா பெர்ஃபார்மன்ஸு, வெரைட்டி வெரைட்டியா ட்ரெஸ்ஸு, வெரைட்டி வெரைட்டியான உணர்ச்சிகள், வெரைட்டி வெரைட்டியான language. I can speak five language in தமிழ்னு சொல்லி தசாவதம் சொல்லுவாங்கல்ல, ஐயா ஐயா ஸ்பீக்ஸ் Thousand language in Hindi, ஹிந்திலே பல லாங்குவேஜ் பேசுவாப்புல. அது மாதிரி பேசுகிற திறமைகள்லாம் இன்னைக்கு இருக்கிற இந்த சின்ன சின்ன நடிகர்களுக்கெல்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து ட்ரக் அடிச்சு நடிக்கக்கூடிய நடிகர்கள். ஐயா வந்து அப்படி கிடையாது, பார்ன் ஆர்டிஸ்ட், அதாவது பிறவி கலைஞர். இயல்பிலேயே அந்த நடிப்பு வந்து நடிப்பு திறமை இருக்கிறது. அப்போ அவரை திரையில பிரதிபலிக்கணும் அப்படின்னா அது யாரால முடியும்? சாதாரணமாக பண்ணிட முடியுமா? விஜய் தேவரகொண்டா அல்லு அர்ஜுனும் பண்ணிட முடியுமா? சத்யராஜால பண்ணிட முடியுமா? யார் பண்ணிட முடியும்? அதுக்குன்னு ஒரு ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தில் வந்து ஒருத்தரை கொண்டு வந்து அந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு ஐயாவுடைய நடிப்பை, நரேந்திர மோடி ஐயாவுடைய நடிப்பை நடிக்க சொன்னா கூட ஏஐ தொழில்நுட்பம் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஐயாவா நடிக்கணும்னா அது ஐயாவால மட்டும்தான் முடியும். அதாவது ஒரே நாடு ஒரே இந்தியா மாதிரி ஒரே மோடி தான். இதுல சில பேர் கேட்குறாங்க, நரேந்திர மோடிய வரலாற்றுல நடிக்க போறாங்களா? நரேந்திர மோடியே பத்து வருஷமா நடிச்சுக்கிட்டு தான் இருக்காரு, இதுல அவர் வரலாறு வேற எடுத்து நடிக்கணுமா அப்படின்னு கேட்கறான். என்ன பதில் சொல்லுன்னே தெரியல. இப்போ சுபாஷ் சந்திர போஸோடைய வாழ்க்கை வரலாற்றை படமா எடுக்கிறாங்கன்னா அவர் எப்படி இந்திய தேசிய ராணுவம் கட்டினாரு, எப்படி சிறைவாசிகளை கூட்டு வந்து ஒரு இராணுவத்தை கட்டமைத்து வெள்ளைக்காரனை வீழ்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இந்தியாவுடைய தேசிய கொடியை அந்தமான்ல ஏற்றி அதை வெள்ளைக்காரனை ஓட விட்டு சுபாஷ் சந்திர போஸுடைய துப்பாக்கிக்கு பயந்துதான் நாங்கள் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தோம் என்று வெள்ளைக்காரனே சொல்லுகிற அளவுக்கான ஒரு வீரதீர மனிதனாக இருந்தார், இந்திய விடுதலைக்காக பாடுபட்டார் என்பது இளைஞர்களுக்கான ஒரு மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கும் சுபாஷ் சந்திர போஸுடைய வாழ்க்கை வரலாறு. இருபத்தி மூணு வயதுல தூக்கு கயிற்றை முத்தமிட போகும்போது ஒரு மணி நேரம் தான் உங்களுக்கு இருக்கு, அடுத்த ஒரு மணி நேரத்தில் உங்களுக்கு தூக்குன்னு சொல்லும்போது ஒரு மணி நேரம் இருக்கா, நான் படிச்சுட்டு வந்துடுறேன் என்று தன் சாகும் நொடியிலையும் படிக்க வேண்டும் என்று, என் கண்களை மூடாதீர்கள், என் தேசத்தை பார்த்தபடியே நான் சாக வேண்டும் என்று தூக்கு கயிற்றை இருபத்தி மூணு வயதிலே முத்தமிட்ட நாட்டின் விடுதலைக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடிய பகத்சிங்குடைய வாழ்க்கை வரலாற்றை படமா எடுத்தா இளைஞர்களுக்கு வழிகாட்டியா இருக்கும். காந்தி அகிம்சை வழியில வெள்ளைக்காரனை எதிர்த்து தன்னுடைய உடல் பொருள் ஆவி எல்லாத்தையும் அர்ப்பணித்து ஏழை எளிய மக்களை இருப்பது போலவே நானும் இருக்கணுங்கிறதுக்காக தன் ஆடைகளை கூட துறந்து ஆட்டுப்பாலும் கொண்டக்கடலையும் கடிச்சு குடி குடிச்சுக்கிட்டு அகிம்சை வழியில வெள்ளைக்காரனை எதிர்த்து இந்தியா முழுக்க ஆட்களை ஒருங்கிணைத்து நின்றார் காந்தி. அவருடைய வரலாற்றை எடுத்தால் அதுல ஒரு அர்த்தம் இருக்கிறது. சுவாமி விவேகானந்தர் இன்னைக்கு மதத்தால் பிரிவுபட்டிருக்கலாம், பிளக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் மதத்தின் மூலமாக ஒரு சகோதரத்துவத்தை உருவாக்க முடியும், இந்தியா மீதான பார்வையை விரிவடைய செய்ய முடியும், இந்துக்கள் மீதான பார்வையை வந்து விரிவடை செய்ய முடியும் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு வழித்தடத்தை வந்து இந்திய மக்களுக்கும் இந்துக்களுக்கும் போட்டு கொடுத்து போனவர் அகிம்சாவாதி விவேகானந்தர். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமா எடுத்தா கூட அது நாலு பேருக்கு நல்லதை கற்பிக்கும். மிகப்பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்து பதினாலு ஆண்டுகள், எப்பேற்பட்ட செல்வந்தர் குடும்பம், பிறந்ததிலிருந்தே செல்வந்தர். வெளிநாட்டில் மகனை படிக்க வச்சு வெளிநாட்டில் சட்டம் பயின்று இந்தியாவுக்கு வந்து செல்வ செழிப்பாக வாழ வேண்டிய ஒரு நபரு இந்திய விடுதலைக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடி பதினாலு ஆண்டுகள் கொடும் சிறைவாசத்தை அனுபவித்து இந்தியாவுடைய முதல் பிரதமராக வந்த பண்டிட் ஜவஹர்லால் நேருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுத்தால் கூட, ஓ இப்படிப்பட்டவரா நேரு, சிறையில் இருந்து கொண்டே தன் மகள் இந்திராவுக்கு உலகத்தை அறிமுகப்படுத்தினாரா, இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக இருந்தாரா என்று நேருவின் வரலாற்றை அறிந்து கொள்ளலாம். நேருவின் மகளாக பிறந்து விமர்சன அரசியலெல்லாம் தாண்டி இந்தியாவின் இரும்பு பெண்மணியாக இருந்து பல சட்டங்களை எல்லாவற்றையும் தாண்டி துணிச்சலோடு இருந்த இந்திரா காந்தியின் வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுத்தால் கூட அது ஒரு வழிகாட்டியாக பல விமர்சனங்களை வந்து தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். சாதாரண ஒரு கடகோடி கிராமத்தில் பிறந்து ஆறாம் வகுப்பு கூட தாண்டாமல் பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்கள், பல அணைகள், பல தொழிற்சாலைகளை கட்டி கல்வி கண் திறந்த கிங் மேக்கர், கர்ம வீரர் நம்முடைய தாத்தா காமராஜர் வரலாற்றை பாடமாக எடுத்தால் இந்தியா முழுவதும் இப்படி ஒரு தலைவன், ஒரு அரசியல்வாதி சாகும்போது சட்டப்பையில நூத்தி இருபது ரூபா பணத்தோடு இறந்து போனாரா, இப்படிப்பட்டவரா? பத்து லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போடுகிற தலைவர்களுக்கு மத்தியில வெறும் கதராடை உடுத்தி கொண்டு ரெண்டு பிஞ்சு செருப்பை வச்சுக்கிட்டு ஒரு ஆள் மட்டுமே படுக்கக்கூடிய படுக்கையில படுத்து கிடந்து ரெண்டு ஈய தட்டு வச்சுட்டு ஒரு கண்ணாடி வச்சுக்கிட்டு ஒருத்தர் வாழ்ந்து மறைந்து இறந்து போனாரா? என்னது, அவருடைய அம்மாவுக்கு குடிநீர் தேவைக்கு கூட அவர் அரசாங்கத்தை பயன்படுத்தியது இல்லையா? தன்னுடைய தங்கை மகனுக்கு கூட அரசு வேலைக்கு அவர் ப பரிந்துரை செய்தது இல்லையா என்று ஆச்சரியப்படுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஜமீன்தார் வழி வழிந்த குடும்பத்தில், செல்வந்தர் குடும்பத்தில், நிலக்கிழார் குடும்பத்தில் பிறந்து பயின்று பட்டம் படித்து ஐந்து மொழிகள் பேச தெரிந்து வெள்ளைக்காரனை எதிர்த்து சுபாஷ் சந்திர போஸுக்கு படைகட்டி ஆட்களை அனுப்பி குற்றப்பரம்பரை சட்டத்தை எதிர்த்து பேசி வெள்ளைக்காரனை எதிர்த்து குற்றப்பரம்பரை சட்டத்தில் கையெழுத்து போடாதீர்கள், கை நாட்டு வக்கீல்கள் கைவிரலை வெட்டி வீசுங்கள் என்று கிளர்ச்சி செய்து பாராளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக தேர்தல் பரப்புரையில பேசக்கூடாது என்று வாய்ப்பூட்டு சட்டம் போட்ட பிறகும் வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டு தேர்தல் பரப்புரையில பேசாமலே வென்ற முத்துராமலிங்க தேவருடைய வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுத்தால் இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் இவர் சாதி தலைவர் அல்ல, இவர் சாதித்த தலைவர் என்பது தெரிய வரும். அவர் சாகும்போது தன்னுடைய சொத்துக்களை பதினேழு பங்குகளாக பிரித்து ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு கொடுத்துட்டு போனாரு. கடைசி வரைக்கும் திருமணமே செய்யாமல் முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் வாழ்ந்து மறைந்தார்கள் என்ற செய்தி இளைய தலைமுறைக்கு போய் சேரும். அதே கடகோடி கிராமத்தில் பிறந்து கப்பலை பார்த்து, பறவைகளை பார்த்து எப்படியாவது ஒரு நாள் நாமும் ஒரு ஏவுகணை இந்தியாவுக்காக உருவாக்கும் என்ற நம்பிக்கை நட்சத்திரமாக வளர்ந்து திருச்சியில படித்து, சென்னையில படித்து இந்தியாவினுடைய விஞ்ஞான தந்தையாக மாறி ஒருவனுடைய மரணத்திற்கு உலகமே அழுகிற அளவுக்கு அழுது இந்தியாவினுடைய அடையாளமாக மாறி போயிருக்கிற நம்முடைய தாத்தா அப்துல் கலாமுடைய வரலாற்றை படமாக எடுத்தால் ஒட்டுமொத்தமான உலகமும் மெய் சிலிர்த்து கொண்டாடும். நீங்க என்னத்தை பண்ணிட்டீங்கன்னு படம் எடுக்கிறீங்க?
அப்படின்னு ட்விட்டர்ல நாலு பேர் கேட்கறான்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி நட.